விஜய் அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி அரசியல் செய்வதே அவர்களின் நோக்கம். குறிப்பாக இஸ்லாமியர், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் வாக்குகளை சிதறடிக்க வேண்டும், அதற்கு விஜய் பயன்படுவார் என்று பாஜக நம்புகிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் காய்களை நகர்த்துகிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை வைத்து அரசியல் செய்கிறாரே தவிர உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு உணர்த்த அவர் தயாராக இல்லை என்பது கவலை அளிக்கிறது. இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளும் அவருடைய அணுகுமுறைகளும் மிகுந்த பெருந்தன்மை வாய்ந்ததாக அமைந்துள்ளது. பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சில அமைப்புகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை ஆதாயம் கருதி அரசியலாக்க முயற்சிக்கிறார்கள். சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவரவர் கிராமங்களில் சந்தித்து இந்த இழப்பீட்டை வழங்க எண்ணியிருக்கிறோம். நாளை காலை பத்து மணி அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கும் அஞ்சலி செலுத்த உள்ளோம். பாரதிய ஜனதா கட்சி ஹேமா மாலினி அவர்களின் தலைமையிலே உண்மை அறியும் குழு ஒன்றை அனுப்பி வைத்தது. இப்போது அவர்கள் அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் தோல்விதான் இதற்கு காரணம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். உயிரிழந்தவர்கள் குறித்த வருத்தத்தை, வேதனையை வெளிப்படுத்துவதை விட திமுக அரசின் மீது, ஆட்சி நிர்வாகத்தின் மீது குற்றம் சுமத்துவதே அவர்களின் நோக்கம் என்பதை இதிலிருந்து அறிய முடிகிறது. பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சில அமைப்புகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை ஆதாயம் கருதி அரசியலாக்க முயற்சிக்கிறார்கள். மேனாள் முதலமைச்சர், அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை வைத்து அரசியல் செய்கிறாரே தவிர உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு உணர்த்த அவர்.